இலங்கை இராணுவ தளத்தில் கேப்பாப்புலவு கேம்ப் வந்து அந்த இடத்துல இருக்குது. நேரத்தில் வந்து விடுதலை புலிகள் வந்து மக்களோட மக்களாக இருந்த காலப்பகுதிகள். அந்த கால பெரிய வீதியில் தான் இந்திய இராணுவம் வந்து தமது காவலர்களை எல்லாம் அமைச்சு ஆட்சி செஞ்சதாக அந்த இடத்துல ஒரு வரலாறு வந்து இருக்குது. அதாவது சிங்கள ஃபேமிலி ஒன்று வந்து ஒரு அட்ரஸ் கட்டுவாங்க. எனக்கு சிங்களம் வந்து அவ்வளோ தெரியாது. இலங்கை இராணுவத்தினர் தான் இந்த ஒரு இதை செஞ்சிருக்கணும். என்றாலும் ஒரு சின்ன மிஸ்டேக் தமிழ் எழுத்தில் வந்து யுத்தத்தை எதிர்கொண்டாங்க. ஆனால் இந்திய இராணுவம் வந்து இருக்க அந்த நேரத்தில் வந்து நாங்கள் அதெல்லாம் புறக்கல. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய நாள் வந்து எங்கே நிற்கிறோம்னா இலங்கையின் மிக முக்கியமான பகுதி முள்ளிவாய்க்கால்ற இன்றைய நாளில் வந்து நிற்கிறோம். இந்த முள்ளிவாய்க்கால்ற வந்து இன்றைக்கு முக்கியமான ஒரு இடத்தை வந்து காண்பிக்க போகிறோம். எதெண்டா முள்ளிவாய்க்காலில் வந்து இந்திய இராணுவம், அதாவது இலங்கையரை வந்து அந்த நேரம் இந்திய இராணுவம் வந்து ஆட்சி செய்து கொண்டு அந்த நேரம் இந்திய இராணுவம் வந்து இலங்கையரை வந்து இருந்தவங்க. இந்திய இராணுவம் வந்து இந்த முல்லைத்தீவில் முள்ளிவாய்க்காலில் வந்து எந்த இடத்துல இருந்தவங்க ரெண்டாவது தான் இந்த வீடியோவில் வந்து காண்பிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னோட இணைஞ்சிருங்க. முள்ளிவாய்க்கால் என்ற தாண்டி ரெட்டை வாய்க்கால் என்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல இந்த இந்திய இராணுவம் வந்து காவல் அரண்களை வந்து அமைச்சு இருந்ததாக நான் வந்து கேள்விப்பட்டேன். அந்த இடத்த வந்து இப்போ எல்லாருக்கும் காண்பிக்க போகிறேன். இப்போதைய சூழ்நிலையில் அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் மாற்றம் இருக்கா என்றதை ஒருக்கா போய் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து முல்லைத்தீவு 9 கிலோமீட்டர் ரெண்டு காட்டுது. சாலை வந்து 13 கிலோமீட்டர் ரெண்டு காட்டுது. இந்த சாலை என்ற பகுதி வந்து எங்கே இருக்குன்னா இந்த மாத்தளன் ரோட் வந்து இந்த அதில் பாருங்கள், அதில் பார்த்தா தெரியும். அதில் ஒரு இட ரோட் வந்து ஒன்று பிரிஞ்சு போகுது. அந்த இடத்துல வந்து போனால் அந்த சாலை என்ற ஒரு பகுதி வந்து இருக்குது. மாத்தளன் எல்லாம் தாண்டி போகணும். சரி, நாங்கள் இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம்னா இலங்கையில் யுத்தம் நடந்த ஒரு பெரிய நிலப்பரப்பு இந்த முள்ளிவாய்க்கால் நிலப்பகுதி. இதிலிருந்து கொஞ்சம் தாண்டி வந்தால் இந்த இடம், அதாவது இந்த ரெட்டை வாய்க்கால் என்ற ஒரு இடம் இருக்குது. இந்த ரெட்டை வாய்க்கால் இடத்துல இருந்த இந்த ரோட்டை, எந்த ரோட்டை பார்க்குறீங்க, இந்த ரோட்டுக்கு தான் மாத்தளன் போகிற ரோட்டு. இந்த சாலை ரோட்டை நம்ம முதல் காட்டினேன், அது இந்த ரோட்டு தான். இதனூடாகத்தான் நாங்கள் மாத்தளன் வந்து போகிறது. நாங்களும் வந்து யுத்தத்தை எதிர்கொண்டாங்க. ஆனால் இந்திய இராணுவம் வந்து இருக்க அந்த நேரத்தில் வந்து நாங்கள் அதெல்லாம் புறக்கல. அந்த நேரம் வந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து இந்திய இராணுவம் எந்தெந்த பகுதியில் இருந்தது, அதுவும் இந்த முள்ளிவாய்க்கால் சார்ந்த பகுதியில் வந்து இந்திய இராணுவம் எங்கே இருந்தன்றதை இப்போ நான் காண்பிக்க போகிறேன். அதுவும் இந்த இடத்துல தான், இதே இடத்துல தான். இந்த இடத்துல எந்தெந்த பகுதிகள்ன்றதை நான் காண்பிக்க போகிறேன். வந்த விதத்தில் பைக்கின் கீயே நிப்பாடாமல் அப்படியே வந்தாச்சு. கீயை இந்த ரோட்டை பற்றி சொல்லிக்க இறுதி யுத்தம் நடந்த இடங்கள், அதாவது அது கண்ட வரலாற்று பகுதிகள் என்று சொல்லணும். இப்போ சாலைக்கு போகிற அந்த உள் ரோட்டில் வந்து நிற்கிறேன். இப்போ இது தார் ரோட்டத்தில் பார்க்குறீங்க, இதான அந்த மெயின் வீதி வந்து. இந்த இடங்கள் வந்து இந்திய இராணுவம் வந்து அந்த நேரம் 1985 அந்த 90ஆம் ஆண்டு ஆரம்ப கட்டங்கள், அதுக்கு முந்தைய கட்டங்கள்ல வந்து இந்திய இராணுவம் வந்து காவலரங்கள் வந்து அமைச்சிருந்த ஒரு பிரதேசம் என்றே சொல்லணும். இந்த இடங்களை வந்து இலங்கையில் வந்து விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்தினருக்கும் அந்த நேரம் மோதல் வந்து ஆரம்பித்த காலம். அதற்கு பிந்தைய காலத்தில் வந்து இந்திய இராணுவம் வந்து இலங்கையரை ஆட்சி செஞ்சதை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தற்சமயம் இந்த இடம் வந்து ஒரு நார்மலான இடமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் வந்து இந்த இடத்துல வந்து இந்திய இராணுவம் வந்து தமது காவலர்களை எல்லாம் அமைச்சு இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அமைச்சிருந்தவங்களாம்.
சிங்கள ஃபேமிலி ஒன்று வந்து ஒரு அட்ரஸ் கட்டுவாங்க. எனக்கு சிங்களம் வந்து அவ்வளோ தெரியாது. அதால் இந்த நேரத்தில் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான் வந்து கால் பண்ணி கொண்டு வந்தேன். சிங்களம் வந்து அவ்வளோ தெரியாது, என்னுடைய அவனுக்கு வந்து சிங்களம் தெரியும். இப்போ தான் அவன் கதைச்சிட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணியிருக்கான். என்னென்னு தெரியலை. இதுக்கு தான் சொல்கிறது சிங்களம் வந்து அவளுக்கு படிக்கணுமன்றது. எங்கள் இடத்துல இங்கே இருக்கணுமெண்டா, அதாவது ஏதோ ஒரு அவசரத்துக்கு வந்து சிங்களம் வந்து படிக்கணும்னு சொல்கிறது இதுக்கு தான். அந்த சிங்கள வேலை போய் கொண்டிருக்காங்க. ஒரு சிங்களம் தெரியாமல் நான் படுற பாடம் எனக்கு தான் தெரியும். ஏதோ வந்து கேட்டாங்க, சிங்களத்தால் ஒன்றுமே தெரியலை. இப்போ வந்து எந்த இடத்துல நிற்கிறோம்டா, நான் சொன்ன மாதிரியே மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கேன். இந்திய காவலரன் வந்து இந்திய இராணுவத்தின் காவலரன் வந்து இந்த இடத்துல எங்கெங்கே அமைக்கப்பட்டிருந்ததை நான் இப்போ காட்டுறேன், அப்படியே பாருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து அதாவது வீதிகளுக்கான அந்த பலகைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அம்புக்குறி போடுற மாதிரி அந்த ஒரு இந்த பலகை வந்து இருக்குது. இதில் வந்து இந்த இதை தமிழ் அர்த்தங்களை பார்த்தா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் புது மாத்தலன்றதை வந்து புது மாதலன்ற ஒரு வேர்ட்ஸில் வந்து இருக்குது. கண்டிப்பாக ஒரு இலங்கை இராணுவம் தான் இந்த இலங்கை இராணுவத்தினர் தான் இந்த ஒரு இதை செஞ்சுருக்கணும். என்றாலும் ஒரு சின்ன மிஸ்டேக் தமிழ் எழுத்தில் வந்து, ஆனால் மிக அழகாக வந்து இதை அமைச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா இது வந்து இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து இரட்டை வாய்க்கால். இங்கேருந்து 5.6 கிலோமீட்டரை வந்து இந்த புதுமாத்தளன் பிரதேசம் வந்து இங்கே இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் சாலை வந்து அதை தாண்டி வந்து ஒரு 13 கிலோமீட்டர் போகணும். அதோட வந்து முல்லைத்தீவு இப்படியே இந்த ரோட் வந்து முல்லைத்தீவு ரோட்டு, இந்த ரோட்டை கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் ரெண்டு காட்டுது. அடுத்தது வந்து அங்கே வந்து பார்த்தா கோவில் சந்தி, இது கோவில் சந்தி தான். அடுத்தது வந்து புதுக்குடியிருப்பு 7 கிலோமீட்டர், சாரி 7 கிலோமீட்டர். இங்கேருந்து புதுக்குடியிருப்பு 7 கிலோமீட்டர். இடம் தெரியாமல் வார ஆட்களுக்கு வந்து இந்த இடம் வந்து அதாவது இந்த மைய பகுதி வந்து அவ்வளவு யூஸாக இருக்கும். இந்த போட்டை பார்த்தே கண்டுபிடிச்சி போகலாம் இலகுவான முறையில் வந்து. இப்போ இந்த வீதி, இந்த ரெட்டை வாய்க்கால் இருக்கிற இந்த ஒரு பெரிய வீதியில தான் இந்திய இராணுவம் வந்து தமது காவலன்களை எல்லாம் அமைச்சு ஆட்சி செஞ்சதாக அந்த இடத்துல ஒரு வரலாறு வந்து இருக்குது. அதாவது 90ஆம் ஆண்டு காலப்பகுதி, அந்த 90க்கு முதல் காலப்பகுதியில். இப்போ இந்த இடத்துல வந்து இதெல்லாம் அப்படியே அடையாளங்கள் வந்து இருக்காது தெரியல. என்றாலும் இந்த கோயில்கள் எல்லாம் நீங்கள் காண்றீங்க. ஒரு பிள்ளையார் கோயில். இங்கே இந்த வாரவங்க தமது நல்ல காரியங்களை வேண்டி இந்த பிள்ளையார் கோயிலுக்கெல்லாம் வந்து செல்வாங்க. இங்கே பூசையெல்லாம் நடக்கிறத நான் பார்த்துருக்கேன். சின்ன கோயிலாம் என்றாலும் இங்கே பூசையெல்லாம் நடக்கிறத நான் இந்த கோயிலை வந்து பார்த்துருக்கேன். பஸ் போகுது மெயின் ரோட்டுக்கு, யாழ்ப்பாணத்து பஸ். இப்போ இதில் இது வந்து லைட், அதாவது இரவு நேரங்களில் வந்து இங்கே சரியான இதாக இருக்கும். அதாவது லைட் எல்லாம் இதில் அவ்வளவு பெரிய வசதி இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க இந்த ரோட்டில் வந்து அவ்வளவு பெரிய வசதி ஒன்றும் இல்லை. அதால் வந்து இந்த லைட்டை வந்து அமைச்சிருக்காங்க இந்த இரவு நேரத்தில். இதில் இளைப்பாடுறதுக்கு நல்ல ஒரு மரம் ஒன்று கிடச்சிட்டுது. இதில் பேசாமல் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் போல நடக்குது.
வந்ததுக்கு ஒரு வீடியோ எடுத்ததுக்கு பிள்ளையார் கோயிலுக்கும் போயிட்டு போவோம். மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் என்ன சோகம் இருந்தாலும் கடவுள்கிட்ட போனால் ஒரு 100% ஆறுதல் இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒரு குறைஞ்ச ஒரு 85% இருக்கும். ஆயிரம் தான் சொன்னாலும் கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்கள். கோயில் இது முருகண்டி பிள்ளையார் ரெண்டு பேர் வந்து போட்டிருக்கு. முருகண்டின்றது கிளிநொச்சியில் இருக்கிற இடம் தானே. இங்கே போட்டிருக்காங்க, என்ன மாதிரி தெரியலை. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லபடியாக நல்ல சந்தோஷமாக இருக்கணும். இந்த கோயிலின் வரலாறு தெரியலை. சின்ன கோயிலாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு வரலாறு இருக்கும் எந்த கோயிலுக்கும். இங்கே இருக்கிறவங்கள்ட்ட தான் கேட்டு பார்க்கணும் இந்த மாதிரி இது இந்த வரலாறுன்றதை. ஒரு காலத்தில் இந்த இடம் எல்லாமே இந்திய இராணுவம் ஆட்சி செய்த பிரதேசங்கள். இங்கே இருக்கிற மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வேலை செய்யலாம். அதாவது இந்த இடம், அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு மையமான பிரதேசம். அந்த போட்டெல்லாம் பார்த்தீங்க, இந்த இடத்துல வந்து நிறைய மக்கள் வந்து வாரதால் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வெயில் வந்து அதிகம். குடிநீர் வசதி இந்த இடத்துல வந்து செய்வாங்களா இருந்தால் இந்த இடம் வந்து உண்மைக்கும் ஒரு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீதிகளின் இரு கரைகளிலும் வந்து இந்திய இராணுவம் வந்து இருந்தது. வீதிகளின் இரு கரைகள் மாத்திரம் இல்லாமல் அங்கே தொங்கல் தெரியுது பாருங்க, அந்த பிரதேசங்கள், அந்த இடத்துல எல்லாம் இந்திய இராணுவம் வந்து பரவி இருந்ததாக வந்து நான் கேள்விப்பட்டேன். அதோட வந்து வீதிகளின் இரு கரைகளிலும் இந்திய இராணுவம் இருக்கும்போது இங்கே வந்து மக்களை வந்து சோதனை செஞ்சால் அனுப்புவாங்களாம். அதாவது ஏன் சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் வந்து விடுதலை புலிகள் வந்து மக்களோட மக்களாக இருந்த காலப்பகுதிகள். அந்த காலப்பகுதியில் வந்து அதிகமான செக்கிங் வந்து இந்த இந்திய இராணுவம் வந்து செக்கிங் இருந்ததாக நான் வந்து கேள்விப்பட்டேன். A35 அந்த போர்டு வந்து போட்டிருக்குது. இதில் வீதியை வந்து பெருப்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னாடா இந்த மண்ணெல்லாம் எலெக்ஷன் டைம் தானே, இதுக்கேற்ற மாதிரி இப்போ வீதி அபிவிருத்தி நடவடிக்கை வந்து இங்கே நடைபெற போகுதுன்னு நினைக்கிறேன். மண்ணெல்லாம் போட்டு வீதியை வந்து பெருப்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பள்ளமான பகுதிகள், அதை கொஞ்சம் அகலமாக இருந்தால் வீதி வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய வீதியாக வரும். ஏன்னா மெயின் ரோட் இந்த இடம் வந்து ஒரு பிரதான வீதி. யாழ்ப்பாணம் ஊடாக முல்லைத்தீவு வார பேருந்துகள் மற்றும் முல்லைத்தீவுல இருந்து திருகோணமலை, யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை போகிற பேருந்து எல்லாமே இந்த ஒரு வீதியாக தான் போகணும். இப்போ முல்லைத்தீவு வந்து அதனூடாகத்தான் திருகோணமலை போகணும். இப்போ அந்த வீதி தான் இந்த வீதி. இப்போ வந்து எந்த இடத்துல நிற்கிறேன்னா முள்ளிவாய்க்காலின் கொஞ்சம் தள்ளி, அதாவது ரெட்டை வாய்க்கால் தள்ளி இந்த பிரதேசத்தில் வந்து நிற்கிறேன். கடைசி சண்டை நடந்தது. மற்றது இந்த இடங்கள் வந்து இந்த இராணுவம் வந்து இருந்த இடங்கள் வந்து உள்ளுக்குள்ள போய் சுருக்கமாக இதை காண்பிச்சுட்டு அப்படியே இந்த வீடியோ வந்து நிறைவு செய்கிறேன். உள்ளுக்குள்ள இருக்கா போய் பார்க்கலாம். போகிற வழி வந்து ஒற்றையடி பாதையாக நல்ல வடிவாக இருக்குது பார்க்கவே. ஒற்றையடி பாதையாக தான் இருக்குது. சரியான வெயில் வந்து.
இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம்டா முள்ளிவாய்க்கால் நந்திக்கடல் பகுதி, அதாவது அதை சார்ந்த கரையோர பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த இடங்கள் வந்து அந்த நேரம் வந்து இறுதி சண்டைகள் வந்து எங்களோட இப்போ 2009 காலகட்டத்தில் வந்து இறுதி சண்டைகள் நடந்திருந்தாலும் அதை தாண்டி வந்து இந்திய இராணுவம் வந்து அந்த நேரம் வசித்த போது இந்த இடங்கள் எல்லாமே இருந்த பகுதிகளால் இதையெல்லாம் நாம் காட்டுறோம் பாருங்கள். இந்த பகுதிகள் எல்லாமே வந்து இந்திய இராணுவம் வந்து இருந்த பகுதிகள். இந்த பகுதிகள் அப்படியே பார்க்குறீங்க. இப்போ இங்கே இருக்கிற அந்த கண்டல் தாவரங்களாக இருக்கட்டும், இந்த கண்டல் தாவரங்கள் நான் நின்ற இடம் வந்து அந்த இடம் அதில் பாருங்கள், அதில் ஒரு டவர் ஒன்று தெரியுது பாருங்கள். அந்த இடத்துல அந்த இடத்துக்கு கொஞ்சம் சைடாக தான் வந்து நான் நின்ற நான் அங்கே தான் அந்த பெரிய வீதி இருக்குது. இப்போ நாங்கள் வந்தது வந்து உள்ளிடம். இப்போ இந்த உள்ளிடத்தில் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னா, அதாவது நான் சொன்ன மாதிரி நந்திக்கடல் பிரதேசத்துக்கு அருகாமையில் வந்து நான் நிற்கிறேன். முள்ளிவாய்க்கால் நந்திக்கடல் பிரதேசத்துக்கு அருகாமையில் நந்திக்கடல் வந்து அந்த இடத்துல இருக்குது. இலங்கை இராணுவ தளத்தில் கேப்பாப்புலவு கேம்ப் வந்து அந்த இடத்துல இருக்குது. அதோட வந்து இந்த கண்டல் தாவரங்கள் எல்லாமே இந்த இடங்கள் வந்து அந்த நேரம் இந்திய இராணுவம் வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே வசித்த பகுதிகள். அதுக்கு பிறகுங்க இறுதி யுத்தத்தில் வந்து விடுதலை புலிகள் இராணுவத்தினர் இறுதி யுத்தத்தில் வந்து இந்த இடங்கள் வந்து பாதிக்கப்பட்டாலும் அந்த நேரமே இந்திய இராணுவம் வந்து இதை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் இந்த இடங்கள் எல்லாமே. அதால் இந்த இடங்களை வந்து இப்போ இந்தியர்கள் இந்த வீடியோ பார்ப்பாங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த இடங்களெல்லாம் காட்டணும்ன்ற ஒரு எனக்கு ஒரு ஆவல் வந்து அதால் வந்து இதை காண்பிக்கிறோம். சரி, இன்றைய நாளில் வந்து மிக முக்கியமாக இலங்கையில் முள்ளிவாய்க்கால்ற வந்து இந்திய இராணுவம் இருந்த அந்த ஒரு இடம், அதை அந்த பிரதேசத்தை வந்து இந்த காணொலியில் வந்து காண்பிச்சிருந்தேன். இது மாதிரி நிறைய காணொலி வந்து காண்பிக்க போகிறேன். மிக முக்கியமான தகவலோட நிறைய காணொலி வந்து காண்பிக்கிறபடியா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.